Hi hello, welcome to Nithya Veetu Samayal. இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ராகி சேமியா புட்டு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் ஒரு ராகி சேமியா பேக்கெட் எடுத்திருக்கேன். இதை ஒரு பவுலில் போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஊற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஊறி இருக்கும். ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது, குழஞ்சிரும். இட்லி பாத்திரத்தில் நம்ம இட்லி வேக வைக்கிற மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதுங்க, அதுக்குள்ளேயே சீக்கிரம் குக் ஆகிக்கும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க, நல்லா வெந்திருக்கு. இப்போ இதைய ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இது கூட ஒரு கப் தேங்காய், அரை கப் சீனி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சீனி வேணான்னா நாட்டு சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இதை போட்டு நல்லா ஒரு ஸ்பூனோ இல்லை கத்தியோ வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, குழந்தைகளுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.